Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி தான் அவைலபிலிட்டி வந்திருக்கு நம்மக்கிட்ட. பில்டிங்கோட 1200 அடி லேண்டில் 1100 சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. புதிய பில்டிங்கு, வடக்கு திசை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே 3 நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வந்து இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல், ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நம்ம ஜங்ஷன் புது ரோட்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வடக்கு திசை வீடு, 2 BHK house. So 2 bedroom, hall, கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பில்டிங் அப்ரூவோட இருக்குது. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான பில்டிங்கு, போர் வசதி இருக்குது. ஸோ வந்து பஞ்சாயத்து வாட்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எனிவே வந்து நீங்கள் எதுக்கும் அங்கேயும் இங்கேயும் அலைய தேவையில்ல. எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இதில் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து ஒரு ஓப்பன் கிச்சன்ஸ், அதாவது ஓப்பன் கிச்சன், ஓப்பன் டைனிங்குடன் கூடிய ஒரு சூப்பரான வடக்கு திசை வீடு, 2 BHK house விற்பனைக்கு. புதிய வீடு, மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து நீங்கள் விசிட் பார்த்துட்டு உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் உடனடியாக உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வந்து எங்கிட்ட வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தான் சார் இருக்குது, நானும் ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சத்தில் நம்மக்கிட்ட வந்து ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வீடு கிடையாது, லேண்டாக இருக்குது. இப்போதைக்கு லேண்ட் வாங்கிங்க, ஃபியூச்சரில் வீடு கட்டினாலும் கட்டி கொடுத்துட்ருக்கோம். நம்ம லோயஸ்ட் காஸ்ட்டில் வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து எங்கிட்ட இடம் இருக்குது, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க முடியுமான்னா இமிடியட்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். லோயஸ்ட் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். இன்ஜினியரிங் பிளானிங்கோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி, உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமிடியட்டாக salem No1 properties வந்து உடனடியாக உங்களுடைய கனவு இல்லத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. லோயஸ்ட் காஸ்ட்டாக நம்மகிட்ட மினிமம் ரேட்டு 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, ஒரு 10 லட்ச ரூபா, எவ்வளோ உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், நீங்களும் ஒரு சொத்துக்கு ஒரு சொத்து வாங்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து அசெட் அவைலபிள் இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.